RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் கிருபா. கபிஸ்தலம் பகுதியில் நூறுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் பயிரிடப்பட்ட உளுந்து பயிர் மஞ்சள் தேமல் நோய் தாக்குதலால் விளைச்சல் பாதிப்பு. தமிழக அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கபிஸ்தலம், உம்பலாபாடி, நக்கம்பாடி, சத்தியமங்கலம், வாழ்க்கை உமையாள்புரம், திருவைக்காவூர் உள்ளிட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட கிராமங்களில் அரசு டெப்போவிலிருந்து உளுந்து விதைகள் வாங்கி கோடை சாகுபடியாக நூறுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் விவசாயிகள் உளுந்து பயிர்களை ஜனவரி மாத தொடக்கத்தில் சாகுபடி செய்துள்ளனர். தற்போது பூ பூத்து காய் காய்க்கும் தருவாயில் இருக்கும்போது உளுந்து பயிரில் ஒரு விதமான மஞ்சள் தேமல் நோய் ஏற்பட்டு விளைச்சல் முற்றிலுமாக பாதிப்படைந்து உளுந்து பறிக்கும் கூலி கூட கிடைக்க வாய்ப்பில்லை என விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். தனியார் கடைகளில் விதைகள் வாங்காமல் அரசு விற்பனை நிலையத்தில் விதைகள் வாங்கி பயிரிடப்பட்ட நிலையில் விதைகள் பழுதாகி பயிர்களில் மஞ்சள் தேமல் நோய் ஏற்பட்டுள்ளதால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட வயல்களை நேரில் பார்வையிட்டு மஞ்சள் தேமல் நோயை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், முற்றிலும் விளைச்சல் பாதிப்படைந்த உளுந்து பயிர் சாகுபடி செய்த வயல்களின் விவசாயிகளுக்கு அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். RED நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசத்திலிருந்து சிவராஜ். மேலும் உங்கள் பகுதி செய்திகளைக்கான RED நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ஐயாயிரம் ஆறாயிரம் இல்லை ஆள் கூலியாக இருக்குது, விதைக்கரையம் இருக்குது, தண்ணி பாய்ச்சிருக்கோம். இதுக்கெல்லாம் செலவு பண்ணி ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை சார் எங்களுக்கு.
இதுக்கு என்ன நாங்கள் என்னத்தை என்னத்தை பண்ணி நாங்கள் என்ன பண்ணுறது மிச்சம்?
நாங்கள் கவர்மெண்ட்டை நம்பி ப்ரைவேட்டில் விதை வாங்கினா தான் மஞ்சளாக போகுதுன்னு கவர்மெண்ட்டை நம்பி வாங்குறோம். அதுவும் மஞ்சளாக தான் இருக்குது.
இந்த மாதிரி இருந்தால் நாங்கள் என்ன பண்ணுறது?
நாங்கள் யார்கிட்ட தான் சார் போய் வாங்குறது?
இப்போ விதை விவசாயி நாங்கள் எங்கே போய் வாங்குறது சொல்லுங்கள்.
விவசாயம் வாழ்கிறதா இல்லை செத்து போகிறதான்னு தெரியல சார் எங்களுக்கு.
நீங்கள் நீங்கள் கேளுங்க, நீங்கள் கேளுங்க.
விவசாயத்தை பண்ணுறத விட விவசாயத்தை விட்டுட்டு எங்கேயாவது விற்றுவிட்டு எங்கேயாவது நாங்கள் போய் இருக்கலாம் சார். என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார் எங்களால். வாழறது வழியே இல்லை சார்.
நாங்கள் என்ன?